அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. முறையாக செய்யப்படும் காரியங்களுக்கு சான்றிதழ். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நாங்கள் அல்லாஹுடைய தூதரே, தாங்கள் ஆடு மேய்த்துள்ளீர்கள் போலிருக்கிறதே என்று கேட்டோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், ஆடு மேய்க்காத தூதரும் இருக்கிறாரா என்றோ அதுபோன்று திருப்பி கேட்டார்கள் என்கின்ற இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்று ஆறு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆடு மேய்க்கும் அந்த காரியம் வெளித்தோற்றத்தில் குறைவாக தாழ்வாக பார்க்கப்படுகின்ற உலகச் சூழல். இப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் நான் மாத்திரமல்ல, எனக்கு முன்பாக அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற தூதர்கள் யாவருமே ஆடு மேய்க்கக்கூடிய இந்த காரியத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள் என்கின்ற செய்தியை சொல்லி, ஆடு மேய்ப்பது என்பது ஒரு தாழ்வான காரியம் இல்லை, அது உயர்ந்தவர்கள் மேம்பட்ட மக்கள் செய்து வந்த காரியம் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அஸ்வத் பின் யசீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள், நான் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் என்ன காரியம் வேலை செய்து கொண்டு வந்தார்கள் என்று கேட்டேன். அதற்கு அன்னை ஆயிஷா பிராட்டியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வீட்டாருக்காக வீட்டு வேலைகளை செய்து வந்தார்கள், செய்து கொடுத்தார்கள். தொழுகை அறிவிப்பை கேட்கும் வரை, தொழுகைக்காக புறப்பட்டு செல்கின்ற வரை இப்படி வீட்டு பணிகளில் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினருக்கு உபகாரமாக உதவியாக இருந்திருக்கிறார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து மூன்று ஆறு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகைக்கு உண்டான அழைப்பு கேட்கப்படுகின்றது வரைக்கும் தன்னுடைய குடும்பத்தர்களுக்கு ஏதாவது உபகாரமாக ஒத்தாசையாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படை அம்சங்களை இந்த உலகத்திற்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக தெளிவாக சொல்லிய விஷயங்களில் இன்னும் ஒன்று, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் தமது அருந்து போன செருப்பை தைப்பார்கள், தமது ஆடையின் கிழிசலையும் தாமே தைப்பார்கள், வீட்டு வேலைகளையும் எங்களோடு இணைந்து செய்வார்கள், ஆடுகளில் பாலை கறந்து தருவார்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே இரண்டு ஆறு ஒன்று ஒன்பது நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பால் கறப்பது, கிழிந்த ஆடைகளை தைப்பது, அருந்து போன செருப்புக்களை சரி செய்வது எல்லாம் தாழ்வான ஒரு காரியம் இல்லை. அவரவருக்கு உண்டான தேவையை நிறைவேற்றுவதாகத்தான் இதை பார்க்க வேண்டுமே தவிர தாழ்வாக பார்க்கக்கூடாது என்று இந்த உலகத்திற்கு தெளிவுபடுத்தினார்கள். பராஇப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அகழ் என்ற தற்காப்பு யுத்தத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அகழ் தோன்றினார்கள். அப்போது அவர்கள் மண்ணை சுமந்து எடுத்து சென்று கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அவர்களுடைய வயிற்றின் தோலை என்னை விட்டு மண் மறைத்து விட்டிருந்தது. அந்த அளவிற்கு மிகவும் அதிக பளுவுள்ள பணிகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களோடு இணைந்து ஆற்றியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை இந்த இடத்திலே நாம் பார்க்கின்ற போது, நியாயமாக நேர்மையாக இருக்கக்கூடிய எந்த செயல்பாடுகளும் எந்த காரியங்களும் அதை தாழ்வாக நினைக்கக்கூடாது என்பதை இந்த சமுதாயத்திற்கு உணர்த்தி காட்டியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றின் உண்மை நிலைகளை புரிந்து கொள்கின்ற பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.